ஐந்தாயிரம் குடும்பங்களுக்கு சொந்தமான கோவில் நிலத்தை அதிகாரிகள் துணையோடு பதினாறு பேர் பட்டா போட்டு சொந்தம் கொண்டாடி தற்போது கோவில் திருவிழாவினை நடத்த விடாமல் தடுப்பதாக பொதுமக்கள் புகார் மனு அளித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் மல்லநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஐந்தாயிரம் குடும்பங்களுக்கு சொந்தமான கோவில் நிலத்தை பட்டா போட்டு சொந்தம் கொண்டாடுவதாக அவர்கள் மீது மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்து தங்களுக்கு பாத்தியப்பட்ட கோவிலை தங்களுக்கே மீட்டுத் தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு வழங்கினார்கள். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த போது, நாங்கள் வேடசந்தூர் தொகுதிக்கு உட்பட்ட அய்யலூர் மல்லம்மா நாயக்கன்பட்டி பகுதியில் குடியிருந்து வருகிறோம். மேலும் தமிழகம் முழுவதும் சுமார் ஆறு மாவட்டங்களில் எங்களது உறவினர்கள் உள்ளனர். சுமார் ஐந்தாயிரத்திற்கு மேற்பட்ட குடும்பங்களின் கோவிலாக குஜிலியம்பாறை தாலுகாவுக்கு உட்பட்ட புளியம்பட்டி அருகே உள்ள வடுகம்பாடி கிராமத்தில் சுமார் முப்பத்தி ஆறு ஏக்கர் நிலம் உள்ளது. சுமார் இருநூறு வருடங்களுக்கு மேலாக எங்களது முன்னோர்கள் வழிபட்ட இடத்தில் தற்போது வரை நாங்கள் சாமி கும்பிட்டு வருகிறோம். எங்களது நிலத்தை சீர்படுத்துவதற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் அருகில் உள்ள இடத்தில் வைத்திருந்தோம். இந்த நிலையில் தற்போது இடம் எங்களுக்கு சொந்தம், அதற்குரிய பட்டா ரசீது அனைத்தும் நாங்கள் வைத்துள்ளோம். ஆகவே நீங்கள் வரக்கூடாது என தொடர்ந்து எங்களை மிரட்டி வருகின்றனர். தற்போது எங்களது கோவில் திருவிழா நடைபெற உள்ளது. அதேபோல தொடர்ந்து எங்களது பங்காளிகள் கோவிலுக்கு சென்று வருவது வழக்கம். ஆனால் யாரையும் கோவில் பகுதிக்கு அனுமதிக்க மறுக்கிறார்கள். இதனால் எங்களால் கோவிலுக்கும் செல்ல முடியவில்லை. மேலும் போலியாக இவர்கள் பட்டா தயாரித்து எங்களது கோவில் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். ஆகவே நிலத்தை மீட்டு எங்களுக்கு வழங்க வேண்டும் என ஊர் பொதுமக்கள் சார்பாக புகார் மனு கொடுத்துள்ளோம் என கூறினர்.
நாங்கள் வந்து இன்றைக்கி கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்து வந்திருக்கோம். எங்கள் கோயில் வந்து வீரரெட்டி தாத்தையா மாலை கோயில். அதில் வந்து முப்பத்தி ஆறு ஏக்கர் சில்லறை வந்து கோயில் மானியமாக தானமாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து இப்போ வந்து அனுபவத்தின் பேரில் பட்டா மாதிரி வச்சுருக்காங்க. அந்த பட்டா மாரில் வந்து எங்கள் கோயில் பேரில் மாற்றி கொடுக்குமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, இப்போ இந்த கோயில் சொல்கிறீங்கல்ல, இந்த கோயில் எத்தனை ஏக்கரு, எத்தனை எவ்வளோ பேர் சாமி கும்பிட்றாங்க, எத்தனை வருஷமாக சாமி கும்பிட்றாங்க?
தலைக்கட்டு வந்து நாங்கள் ஐயாயிரம் பேர் நாங்கள் தலைக்கட்டு இருக்கோம் சார். அதில் வந்து இப்போ சாமி கும்பிடும்போது உள்ளார போகும்போது வரக்கூடாதுன்ற ஆட்சேபணம் தெரிவிக்கிறாங்க. அதனால் அந்த ஆக்கிரமிப்பை எடுத்து கொடுக்குமாறு நாங்கள் இப்போ மனு கொடுக்க கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம்.
இல்லைங்க, இந்த ஆக்கிரமிப்பு பண்ணது யார்? இவங்க மேலே வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
ஆக்கிரமிப்பு வந்து அறநிலைத்துறையில் புகார் கொடுத்துருக்கோம் சார்.
ஆ- ஆக்கிரமிப்பு பண்ணது யாரு?
ஆக்கிரமிப்பு பண்ணவர் வந்து பொண்ணு சின்ராஜ் நாயக்கர் என்ற பாரப்பட்டியை சேர்ந்தவர்.
ஆமாம்,
அவர் கட்சியில் எது இருக்காப்லையா?
இல்லை இல்லை கட்சி
வாங்க.
பாரப்பட்டினா எந்த பாரப்பட்டி?
அது எல்லாம் அந்த மனுவில் இணைச்சிருக்கோம் சார்.
வடுகம்பாறை, வீரியம்பாறை.
துறையில் நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்க, அவங்க எதுவும் நடவடிக்கை எடுத்தாங்களா?
கொடுத்துருக்கேன். நடவடிக்கை நேரடியாக வந்து பார்வையிட்டிருக்காங்க. பார்வையிட்டு ஆர்டிஓக்கு மனு கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நான் நேராக கலெக்டர்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுக்கவும் வந்திருக்கேன்.
சார், உங்கள் பேர்?
தங்கப்பாட்டி.